திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். கரிவலம்வந்தநல்லூர் பால்வண்ணநாதர் திருக்கோயில். கரிவலம்வந்தநல்லூர் திருநெல்வேலி மாவட்டம். இறைவி ஒப்பனை அம்மை, இறைவன் பால்வண்ணநாதர். தென்பாண்டிய நாட்டின் பஞ்சபூத தலங்களுள் ஒன்றாக விளங்கி வருவது கரிவலம்வந்தநல்லூர். ஒப்பனை அம்மை உடனுறை பால்வண்ணநாதர் திருக்கோவில் கரிவலம்வந்தநல்லூர் நெருப்புத் தலமாக விளங்குகிறது. எனவே திருவண்ணாமலைக்கு நிகரான சிறப்பை இது பெறுகிறது. திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோவில் ராசபாளையம் செல்லும் வழித்தடத்தில் கரிவலம்வந்தநல்லூர் அமைய பெற்றுள்ளது. புராண முக்கியத்துவம். முற்காலத்தில் இந்திரன் சயந்தன் எனும் இரண்டு தேவர்களும் இறைவனின் சாபத்தால் பூவுலகில் காரி சாந்தன் என்ற பெயர்களில் வேடர் குலத்தில் பிறந்தனர். அவர்கள் இங்குள்ள கலாவனத்தில் சுற்றி திரிந்த போது யானை ஒன்று நிற்பதனைக் கண்டு அதன் மீது அம்பு தொடுத்தனர். அந்த யானையின் உடலை அம்பு துளைத்த போது அந்த யானை சிவலிங்கத்தை பூசனை செய்து கொண்டிருந்தது. அம்பெய்த இருவரும் யானை அருகே வந்து பார்த்தபோது சிவபூசை செய்து கொண்டிருந்த யானையை கொன்றுவிட்டதை உணர்ந்தனர். இதனுடைய பாவ பழி நம்மையே வந்து சேரும் என நினைத்து வருந்தினர். அந்த சமயத்தில் இறைவன் அவர்கள் முன்பாக தோன்றி முன்வினை பயனால் தண்டனை பெற்ற யானைக்கு வரமளிக்கவே உங்களை இங்கு ஈர்த்து வரச் செய்து இச்செயல் செய்ய தூண்டுதல் செய்தோம். இதற்காக மனம் வருத்தம் வேண்டாம் என்று கூறி அருளினார். அதன் பின்பு யானையை உயிர்ப்பித்து வரங்களையும் அளித்தருளினார் இறைவன். இந்த கரிக்கு யானைக்கு வரம் தந்தருளிய காரணத்தால் கரிவர நல்லூர் கரிவர நல்லூர் என பெயர் உண்டாயிற்று. மேலும் காரியும் சாந்தனும் சாப விமோசனம் பெற்றனர். அவர்களின் பழைய உருவான இந்திரன் சயந்தனாக உருவை பெற்று கொண்டனர் என்பது ஒரு வகை வரலாறாக இருக்கிறது. மற்றொரு வரலாறு, ஆதி காலத்தில் பாற்கடலை கடைந்த போது அமிர்தம் வெளிப்பட்டது. அதனை தேவர்கள் உண்டால் நன்மை பயக்கும், அசுரர்கள் உண்டால் அரக்கத்தனம் பெருகி அழிவு நிலை அதிகரிக்கும் என்பதை அறிந்த மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் பூண்டு அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் வண்ணம் பங்கிட்டு அளித்தார். இதனால் வெகுண்ட அசுரர்கள் தம் குலகுருவான சுக்கிராச்சாரியாரிடம் சென்று முறையிட்டார்கள். அவர் அவர்களுடைய ஏக்கத்தை போக்கும் வகையில் பூலோகத்தில் கருவைப்பதி என்ற தலத்தில் பால் தடாகம் ஒன்றினை உருவாக்கினார். இதை கேள்விப்பட்ட தேவர்கள் அந்த தடாகத்திலிருந்து அரக்கர்கள் பாலை அருந்தினார்கள் என்றால் அவர்களும் வலிமை பெற்று விடுவார்களோ என்று அஞ்சினார்கள். உடனே சிவபெருமானை தஞ்சமடைந்தார்கள். அவர் அந்த பால் தடாகத்தால் வரவிருக்கும் ஆபத்தினை உணர்ந்து ஓர் அந்தணச் சிறுவன் வேடம் புனைந்து அதனுள் மூழ்கி எழ அது வெறும் நீர்த்தடமாக மாற்றிவிட்டது. இதனால் அசுரர்கள் ஏமாற்றமடைந்தனர். இவ்வாறு பால் தடாகத்தில் மூழ்கி அதனை நீர் தடாகமாக மாற்றியதால் இங்கே கோயில் கொண்டிருக்கும் ஈசன் பால்வண்ணநாதர் என்றும், சுக்கிரன் உருவாகிய தடாகம் சுக்கிர தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரு முறை இந்திரனுக்கும் அவன் மகனுக்கும் வேடர்களாக மாறும்படி சாபம் ஏற்பட்டது. அதை போக்கிக் கொள்ள அவர்கள் இத்தலத்துக்கு வந்து பால்வண்ணநாதரை பூஜித்து வந்தனர். இவ்வாறு இவர்கள் பூஜிக்க இரவு நேரத்தில் யானை ஒன்றும் வந்து ஈசனை பூஜித்தது. மறுநாள் இறைவன் சன்னதிக்கு போகும்போது ஏற்கனவே யாரோ பூஜித்து சென்று விட்டிருந்த அடையாளங்களை இந்திரன் கண்டான். தங்களையும் மீறி யார் இவ்வாறு பூஜித்திருப்பார்கள் என்று அறிந்து கொள்ள இரவில் ஒளிந்திருந்து கண்காணித்தார்கள். அப்போது ஒரு யானை அவ்வாறு பூஜிப்பதை கண்டார்கள். உடனே வெகுண்டு அதனை கொல்ல அம்பு எய்த போது அந்த யானை சட்டென்று வெள்ளை யானையாகிய ஐராவதமாக மாறியது. தன் தலைவனான இந்திரனை தேடி வந்த ஐராவதம் தான் பூஜை செய்த தவத்திலேயே அவனை கண்டு பெருமகிழ்ச்சி கொண்டது. இறைவன் அருளால் இந்திரனும் அவன் மகனும் சாபம் விலகி அவர்களின் சுய உருவை பெற்றிருந்தார்கள். இந்திரன் சாபம் தீர்ந்ததாலும் யானை கரிவலம் வந்து வணங்கியதாலும் இத்தலம் கரிவலம் வந்த நல்லூர் என்று பெயர் பெற்றது என்பது ஒரு வரலாறாகவும் அறிந்து கொள்ள முடிகிறது. இதனால் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்திரனும் சயந்தனும் இறைவனை வணங்கிய வண்ணம் நிற்கின்றனர் என மற்றொரு வரலாறும் கூறப்படுகிறது. இச்சரிதத்தை விளக்கும் விதமாக இங்குள்ள மகா மண்டபம் சுவரில் மூலிகை வர்ண ஓவியங்கள் இடம்பெற்றிருப்பதை காணலாம். ஒப்பனை அம்பிகை தபசு வரலாறு. பார்வதி அம்மை பரமசிவனிடத்தில் சகல நிற்கல கோலத்தில் தங்களை தரிசிக்க விரும்புகிறேன், அந்த தரிசனத்தை காட்டியருள வேண்டும் என விண்ணப்பிக்க சிவமோ அம்மையை பூ உலகம் சென்று கலா மரங்கள் நிறைந்த பகுதியில் தவம் இருப்பாயாயின் யாம் உனக்கு சகல நிற்கல கோலத்தில் காட்சியளிப்போம் என வாய்மொழி அருளுகிறார். அதன்படி அம்மை பூ உலகம் அடைந்து நிச்சேப நதிக்கரையில் கலாமரங்கள் நிறைந்த பகுதியில் நின்று ஒற்றைக்கால் தபசு புரிகிறாள். அம்மையின் அந்த தவத்திற்கு இறங்கி சிவபெருமான் சகல நிற்கல சொரூபமான முகலிங்க நாதராக காட்சியளித்தார். அம்மை தபசு புரிந்த நிச்சேப நதிக்கரையின் கலாமர வனமே இன்றைய கரிவலம் வந்த நல்லூர் ஆகும். சங்கரன் கோவிலில் கோமதியாக தவமிருந்து சங்கர நாராயணராக காட்சி பெற்று அம்மை இந்த கரிவலம் வந்த நல்லூரில் ஒப்பனை அம்மையாக தவமிருந்து முகலிங்கநாதர் காட்சி பெற்றாள்.
சுவாமி பால்வண்ணநாதர். கருவறையில் சுவாமி பால்வண்ணநாதர் லிங்க திருமேனியாக காட்சி தருகிறார். இவர் பால் போன்ற வெள்ளை திருமேனி என்பதால் பால்வண்ணநாதர் என அழைக்கப்படுகிறார். வடமொழியில் இவருக்கு சூரவர்ணேஸ்வரர் என்று பெயர். கருவறையில் அம்மை ஒப்பனை அம்பாள். கருவறையில் அம்மை நான்கு திருக்கரங்கள் கொண்டு நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறாள். வடமொழியில் இவளுக்கு அதுல்ய சௌந்தர்ய நாயகி என்று பெயர். தென்பாண்டி நாட்டில் அருள் பாலிக்கும் காந்திமதி, மீனாட்சி, கோமதி, உலகம்மை மற்றும் பல கோவில்களின் அம்மைகள் இரண்டு பரம் கொண்ட திருமேனியாக காட்சியளிக்க, இங்கு மட்டுமே அம்மை நான்கு கரங்கள் கொண்டிருப்பது சிறப்பம்சம். பராசக்தி பீடம். இங்கு அகத்தியர் ஸ்ரீ சக்கர ரூபத்தில் ஸ்ரீ சக்கர ரூபத்தில் அம்மையை பிரதிஷ்டை செய்து வணங்கியுள்ளார். இதுவே பராசக்தி பீடம் ஆகும். திருக்கோவில் தெற்கு வெளிப்பிரகாரத்தில் இந்த பராசக்தி பீடம் தனி சந்நிதியாக அமையப்பெற்றுள்ளது. முகலிங்கநாதர். இங்கு அம்மையின் தபசிற்கு இறங்கி சுவாமி சகல நிற்கல சொரூபமாக காட்சியளித்த முகலிங்கநாதரின் உற்சவ திருமேனி உள்ளது. வீர சண்முகர். சுவாமி கோவில் உள் பிரகாரத்தின் வடமேற்கு மூலையில் வீர சண்முகர் சன்னதி அமையப்பெற்றுள்ளது. கேட்ட வரம் தரும் கேட்ட வரம் தரும் சண்முகர் இவர் என்று போற்றப்படுகிறார். இவருடைய சன்னதியில் திருமணம் முடித்தால் வாழ்க்கையில் அனைத்து பேர்களையும் பெறலாம் என்பது ஐதீகம். சிறப்பு அம்சங்கள். திருக்கோவில் அமைப்பு. கிழக்கு நோக்கி அமையப்பெற்றுள்ள இக்கோயில் மிக பிரம்மாண்டமானது. தற்போது சில வருடங்களுக்கு முன் நூற்றி இருபத்தஞ்சு அடி உயர ராஜகோபுரம் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. ராஜகோபுரம் தரிசித்துவிட்டு உள்ளே நுழைந்தால் வாயிலில் ஒரு புறம் தல விநாயகரும் மறுபுறம் தல முருகனின் சன்னதி கொண்டுள்ளார்கள். அவர்களை வணங்கி உள்ளே நுழைந்தால் முன் மண்டபம் இருக்கிறது. இதன் விதானத்தில் மூலிகை வர்ணத்தில் ஓவியங்கள் தீட்டப்பட்டுள்ளன. முன் மண்டபத்தில் கொடிமரம், நந்தி, பலிபீடம் ஆகியவை அமைந்திருக்கின்றன. அடுத்து உள்ளே சென்றால் அதிகார நந்தி, அகத்தியர், சந்திரன், சூரியன் மூவரும் நம்மை வரவேற்கிறார்கள். கற்ப கிரகத்தில் பால்வண்ணநாதர் சுயம்புவாக வெண்ணிறத்தவராய் காட்சியளிக்கிறார். கருவறை சுற்றியுள்ள பிராகாரத்தில் வலம் வரும்போது துர்க்கை, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், சப்த மாதர்கள், தட்சிணாமூர்த்தி, கன்னி மூல விநாயகர் மற்றும் பஞ்சலிங்கங்களும் உற்சவ திருமேனிகளும் காட்சி தருகின்றனர். கருவறைக்கு பின்புறம் அம்மையின் தவத்திற்கு மகிழ்ந்து காட்சியளித்த லிங்கோத்பவர் அருள் பாலிக்கிறார். தொடர்ந்து வீர சண்முகர், பிரம்மா, சனீஸ்வரர், சண்டிகேஸ்வரர், நடராஜர், சிவகாமி அம்மை சன்னதி என வணங்கிவிட்டு நடந்தால் தல விருட்சமான கலாமரத்தினை அடையலாம். அடுத்து பைரவர் தரிசனம் முடித்துவிட்டு வெளியே வந்தால் வெளிப்பிராகாரத்தில் அகத்திய பெருமான் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீ சக்கர பராசக்தி எலிக்கோல தரிசனம் அருள்கிறார். அடுத்து உதயமார்த்தாண்டேஸ்வரர், சடையப்பர் ஆகிய சன்னதிகளும் அமையப்பெற்றுள்ளது. தொடர்ந்து நடந்தால் சோலையில் பல்வகை மரங்களும் ஈசான மூலையில் மேலிருந்து புற்றொன்று தொங்கும் அதிசய இடமும் காணலாம். பின் தன் தனி கோவிலாக சுவாமி கோவிலுக்கு வடபக்கம் ஒப்பனையம்மை கோவில். இங்கு இவளுக்கு தனியாக கொடிமரம், பலிபீடம், நந்தி மற்றும் உள்பிரகாரம், பள்ளியறை ஆகியவைகள் அமைய பெற்றுள்ளது. சுவாமி கோவிலுக்கும் அம்மை கோவிலுக்கும் இடையே வசந்த மண்டபமும் அம்மே கோவிலுக்கு எதிரே வேலைப்பாடுடன் கூடிய திருவாதிரை மண்டபமும் தெற்கு நோக்கி அமைய பெற்றுள்ளது. வெளிப்பிரகார திருச்சுற்று முடியும் இடத்தில் மேற்கு நோக்கிய லட்சுமணேஸ்வரர் அம்பாள் தனி சன்னதியும் இறுதியாக நவக்கிரக சன்னதியும் அமைய பெற்றுள்ளது. சிறப்புக்கள்: பாண்டி நாட்டு பஞ்சபூத தலங்களுள் இது நெருப்பு என்னும் அக்கினி தலமாக போற்றப்படுகிறது. அடிமுடியை காண முடியாத தீப்பிழம்பாய் நான்முகனுக்கும் திருமாலுக்கும் தம்மை வெளிப்படுத்தி காட்சியளித்தார் சிவபெருமான் என்பது வரலாறு. அதனால் இங்கு பால்வண்ணநாதரின் கருவறையின் மேற்கு கோஷ்டத்தில் சோதி வடிவமாக திகழும் லிங்கோத்பவர் திருமேனி காட்சியளிக்கிறது. இங்குள்ள தீர்த்தம் அக்னி தீர்த்தம் என்றழைக்கப்படுகிறது. இதுவும் பஞ்சபூதங்களுள் நெருப்பை குறிப்பதாய் உள்ளது. இந்த தீர்த்தத்தோடு சுக்கிர தீர்த்தம், சூல தீர்த்தம், தேவ தீர்த்தம் என பிற தீர்த்தங்களும் இங்கு காணப்படுகிறது. இக்கோயிலை கட்டிய அதிவீரராம பாண்டிய மன்னனுக்கு வாரிசு இல்லாத காரணத்தால் அவர் இறந்த பிறகு இத்தல சுவாமியாகிய பால்வண்ணநாதரே அவருக்கு ஈமச்சடங்குகளை செய்வித்து திதியும் கொடுத்துள்ளார் என்று கூறப்படுகிறது. இந்நிகழ்வு இத்திருக்கோயிலில் வருடாந்திர விழாவாக நடைபெறுகிறது. தேவார பாடல்கள் பெறவில்லை என்றாலும் ஸ்ரீ வர துங்கராம பாண்டியர், காஞ்சிபுரம் சிதம்பரநாத முனிவர், வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள், நமச்சிவாய கவிராயர், கல்லல் குகமணி வாசக சரணாலய சுவாமிகள், காளமேக புலவர், சென்னிக்குளம் அண்ணாமலை கவிராயர், எட்டிச்சேரி திருமலை வேட்கவிராயர், சங்கு புலவர், மலையடி குறிச்சி பிச்சையா நாவலர், கரிவலம்வந்தநல்லூர் ராமசாமி பிள்ளை ஆகியோர் இத்தல ஈசனை பாடியுள்ளனர். திருக்கருவை முகலிங்க வெண்பா அந்தாதி, திருக்கருவை பால்வண்ண அந்தாதி, திருக்கருவை நீரோட்டக வெண்பா அந்தாதி, கருவை நாயக மாலை, திருக்கருவை வருக்க மாலை, திருக்கருவை இரட்டை மணிமாலை, திருக்கருவை பால்வண்ண பத்து, திருக்கருவை ஒப்பனை யம்மன் வருகை பத்து, திருக்கருவை ஒப்பிலாவல்லியம்மன் பத்து, திருக்கருவை முப்பிடாதியம்மன் பத்து, திருக்கருவை வீர சண்முகர் வருக்கச் சமய மாலை, திருக்கருவை வீர சண்முகர் வாழ்த்து பாமலை, திருக்கருவை தலப்புராண போற்றி கலிவெண்பா ஆகியவைகள் இத்தலத்தின் மீது பாடப்பட்ட பாடல்களாகும்.
அகத்தியர், காகபுசுண்டர், லட்சுமணன், பிரம்மா, விஷ்ணு, சூரியன், சந்திரன், வருணன், சுக்கிரன் ஆகியோர் வழிபாடு செய்த தலம். தேவர்களை வெல்வதற்காக அசுரர்கள் பொருட்டு சுக்கிரன் தடாகம் அமைத்து வழிபாடு செய்ய தேவர்கள் சிவனிடம் முறையிட ஈசனோ சிறுவன் வேடத்தில் தடாகத்தில் மூழ்கி எழ சுக்கிரன் சிறுவனை விரட்ட வனத்திற்குள் ஓடி மறைந்த இடத்தில் பால்வண்ணநாதராக இறைவன் சுக்கிரனுக்கு காட்சியளித்து அருள் புரிந்தார். இந்திரஜித்தை கொன்ற பாவம் தீர லட்சுமணன் லிங்கம் அமைத்து இங்கு வழிபட்டுள்ளார். இது மேற்கு திசை நோக்கியபடி இலக்குமணேஸ்வரர் சன்னதியாக அமைய பெற்றுள்ளது. இந்த கரிவலம் வந்த நல்லூர் கோவில் அருகிலுள்ள பிரசித்தி பெற்ற தலமான சங்கரன் கோயிலுக்கும் முந்தைய புராதனமான கோயில் என்று கூறப்படுகிறது. இங்குள்ள பால்வண்ணநாதர் பூஜைக்கு சங்கரன் கோயில் நந்தவனத்திலிருந்து தான் மலர்கள் எடுத்துச் செல்வார்கள் என்றும் கூறுகிறார்கள். திருவிழாக்கள்: சித்திரை பௌர்ணமி அன்று தீர்த்தவாரியும் தொடர்ந்து வசந்த உற்சவமும் விமரிசையாக நடைபெறும். ஆவணி மாதம் இங்கு ஆவணித்த பசு விழா கொடியேற்றமாகி பத்தாம் நாள் தேரோட்டத்துடன் விமரிசையாக நடைபெறும். இதில் பதிமூன்றாம் நாள் ஆவணி மாத பூராடம் நட்சத்திரத்தன்று ஒப்பனை அம்பிகை ஒற்றைக்காலில் தவக்கோலம் பூண்டு தபசு இருக்க சுவாமி இடபத்தில் முகலிங்க ரூபமாக காட்சியளித்து பின்னர் யானை வாகனத்தில் பால்வண்ண நாதராக காட்சியளித்து அம்மையை ஆட்கொள்கிறார். பங்குனி மாதம் இங்கு சுவாமிக்கு கொடியேற்றமாகி தேரோட்டத்துடன் பன்னிரண்டு நாள் திருவிழா திருவிழா விமரிசையாக நடைபெறும். இது தவிர ஆடிப்பூரம், புரட்டாசி நவராத்திரி, திருக்கார்த்திகை, மார்கழி திருவாதிரை, மாசி மாத சிவராத்திரி ஆகியவைகளும் முக்கிய விழாக்களாக நடைபெறும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.